வணக்கங்க, நான் உங்கள் Samayalkarar Ponnu. இன்றைக்கி நம்ம சமையல்காரர் பொண்ணில் பார்க்க போகிறது நியூ இயர் வரப்போகுது இல்லைங்களா? அன்னைக்கு வந்து நம்ம என்னென்ன மாதிரி பொருட்கள் வாங்கினோம்னா வருஷம் ஃபுல்லாக நம்மளுக்கு ரொம்ப நல்லது அப்படிங்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். எப்போவுமே வெண்மை நிறத்தில் வந்து மகாலட்சுமி வாசம் செய்கிறாங்க அப்படின்னு சொல்லி ஒரு ஐதீகம் இருக்குது. அதனால் இந்த நியூ இயர் அன்னைக்கு நம்ம வெண்மை நிறத்தில் இருக்கிற மல்லிகைப்பூவு, கல்லுப்பு, பால், தயிர் அந்த மாதிரி பொருட்களை வாங்கணும். அதுக்கப்புறம் பழங்களையும் பூக்களையும் வாங்கணுங்க. நம்ம இனிப்பான பொருட்களை, அதாவது ஸ்வீட் வாங்கலாம், இனி இனிப்பான பழங்கள் வாங்கி வச்சு சாமிக்கு கும்பிடணுங்க. ஏன்னா நம்ம எப்பவுமே இனிப்பான பொருட்களை வந்து வருஷத்தோட ஆரம்பத்தில் வாங்கினோம்னா அந்த வருடம் ஃபுல்லாகவே நம்மளுக்கு இனிப்பாகவே நடக்கும், இனிப்பான விஷயங்கள் வந்து வீட்டில் நடக்கும், நம்மளோட வாழ்விலும் நடக்கும் அப்படிங்கிறது தான் நம்மளோட நம்பிக்கை. அதுக்கப்புறம் நம்ம வீட்டுக்கு வேணுங்கிற மளிகை ஜாமானை வந்து அன்னைக்கு போய் நம்ம வாங்கலாம். மார்க்கெட்டில் போய் பல்காக வாங்குறதாவும் வாங்கலாம், இல்லாட்டி சின்னதாக ஒரு மளிகை கடையில் போய் சும்மா ஒரு கிலோக்கு உப்பு, ஒரு நூறு கிராம் மஞ்சத்தூள், ஒரு கிலோ புளி, ஒரு கிலோக்கு துவரம்பருப்பு, அந்த மாதிரி ஒரு ஒரு கிலோவில் கொஞ்சமாகவும் வாங்கிக்கலாம். இல்லை நீங்கள் அதிகமாக வாங்கி சேர்த்தி வைக்கிற மாதிரி இருந்தீங்கன்னா அந்த மாதிரியும் வாங்கி அன்னைக்கு நியூ இயர் அன்னைக்கு நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சோம்னா வீட்டில் வந்து உணவுக்கு பஞ்சம் ஏற்படாது அப்படிங்கிறது ஒரு ஐதீகம். இதெல்லாம் வந்து செலவு கம்மியாக இருக்கிறது. நீங்கள் காசு அதிகமாக போட்டு வாங்குற மாதிரி தங்கம், வெள்ளி அந்த மாதிரி பொருட்களும் நம்ம வாங்கி சேர்த்தி வைக்கலாம். நியூ இயர் அன்னைக்கு தங்கம் வெள்ளி வாங்க போகிறோம்னா ராகு காலம் யமகண்டம் பார்த்துட்டு அந்த நேரம் இல்லாத நேரத்தில் நல்ல நேரமாக பார்த்து போகணும். அதே மாதிரி மளிகை ஜாமானை நீங்கள் வாங்க போகிற மாதிரி இருந்தீங்கனாலே மத்தியானம் பன்னெண்டு மணிக்கு முன்னால் ராகு காலம் யமகண்டம் வரதுக்கு முன்னாடி போய் எல்லாம் வாங்கிட்டு வந்துடணுங்க. நியூ இயர் அன்னைக்கு நம்ம வீட்டில் ஏதாவது ஹோமம் பண்ணுற மாதிரி இருந்தோம்னா சத்ரு சம்ஹார ஹோமம், லக்ஷ்மி குபேர பூஜை அந்த மாதிரி ஏதாவது நல்ல காரியம் பண்ணுற மாதிரி இருந்தோம்னா இந்த நியூ இயரில் நம்ம பண்ணலாங்க. வீட்டுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது, லக்ஷ்மியோட கடாட்சம் இருக்கும் அப்படிங்கிறது ஐதீகம். வீட்டில் இருக்கிற குழந்தைகளுக்கு நம்ம படிப்பு சம்மந்தமான பொருட்கள் வாங்குறதா இருந்தாலுமே இன்றைக்கி நம்ம வாங்கலாங்க. நிறைய பேர் வந்து இந்த புத்தாண்டு அன்னைக்கு புது ட்ரெஸ் கூட வாங்குவாங்க, அதுவும் ரொம்ப நல்லது தான். இந்த வருஷத்தோட முதல் நாளில் நல்ல நல்ல பொருட்களை நம்ம முதலீடு பண்ணும்போது அந்த வருஷம் ஃபுல்லாகவே நம்மளுக்கு நல்ல நல்ல பொருட்கள் சேரும், நல்லதே நடக்கும் அப்படிங்கிறதாங்க நம்பிக்கை. இன்னொன்று, நீங்கள் மருந்து மாத்திரை வாங்குற மாதிரி இருந்தீங்கன்னாவோ, ஆஸ்பத்திரி போகிற மாதிரி இருந்தோம்னாவோ, இல்லை யாருக்காச்சும் உடம்பு சரியில்லை அவங்கள பார்க்க போகிறதாவோ இருந்தாவோ, இல்லை ஏதாவது சுப நிகழ்ச்சிகள் இல்லாத வேறு ஏதாவது நிகழ்ச்சிகளுக்கு நீங்கள் போகிற மாதிரி இருந்தாவோ, கத்தி அந்த மாதிரி இரும்பு ஜாமானங்கள் வாங்குறதா இருந்தாவோ இந்த நியூ இயர் அன்னைக்கு தவிர்த்துறணும். இதை வந்து ஒரு ரெண்டு நாள் கழிச்சு நீங்கள் வாங்கிக்கலாம், தப்பே கிடையாது. ஆனால் நியூ இயர் அன்னைக்கு சுப பொருட்களவே வாங்கும்போது நம்மளுக்கு சுப நிகழ்வு நடக்கும் அப்படிங்கிறத நம்பிக்கை. இந்த ரெண்டாயிரத்தி பதினெட்டு நல்ல வருஷமாகவே அமைஞ்சுது. நம்ம விவசாயிகளுக்கு தான் கொஞ்சம் கஷ்டத்தை கொடுத்துட்டு போச்சு. ஆனால் வர ரெண்டாயிரத்தி பத்தொம்போது எல்லாத்துக்கும் நல்லது நடக்கணும். மெயினாக வந்து விவசாயிகள் வந்து தங்களோட இழந்ததெல்லாம் திரும்ப பெறணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சாமி கிட்ட வேண்டிக்கலாம். நம்மளுக்கும் நல்லது நடக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சாமி கிட்ட பிரார்த்தனை பண்ணிக்கணுங்க. இந்த ரெண்டாயிரத்தி பத்தொம்போது உங்கள் எல்லாத்துக்கும் ரொம்ப அருமையான வருஷமாக, நீங்கள் நினச்சதெல்லாம் உடனே நடக்கக்கூடிய வருஷமாக இருக்கணும்னு நான் சாமி கிட்ட வேண்டிக்கிறேன். எல்லாத்துக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்குங்க. நான் இன்னொரு சூப்பரான வீடியோவோட உங்களை சந்திக்கிறேன். தேங்க்யூங்க. எல்லாருக்கும் happy no happy new year.
எல்லாருக்கும் Deepavali, Happy new year. Samayalkarar Ponnu subscribe பண்ணுங்க.